அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய குறளும் பொருளும் நிகழ்ச்சியில் அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல் என்ற அதிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த அதிகாரம் அதிகாரத்தை பற்றி கூறுவதற்கு முன்பாக ஒரு சிறு கதை, விருந்தோம்பல் பற்றிய ஒரு சிறு கதை. அதாவது, நாற்புறமும் சூழ்ந்த ஒரு மலை பகுதியில் ஒரு வேடன், அவனுக்கு அந்த வேடன் வந்து விலங்குகளையும் பறவைகளையும் வேட்டையாடுவது தான் தொழில். அப்படி அவன் வேட்டையாடி கொண்டிருக்கும் பொழுது அந்த பகுதியில் வந்து கடுமையான மழை பொழிகிறது, காற்றுடன் கடுமையான மழை பொழிகிறது. அந்த மழையிலே காற்றாற்று வெள்ளம் அடித்து வரும் பொழுது ஒரு புறா அந்த காற்றாற்று வெள்ளத்தில் வருகிறது. அந்த புறாவை கண்ட வேடன் அந்த புறாவை எடுத்து தனது கூட்டிலே அடைத்து கொண்டான், வலையிலே வைத்து கொண்டான். வைத்து கொண்டு ஒரு பெரிய மரத்தின் அடியில் போய் மழைக்காக ஒதுங்கி நிற்கிறான். அப்பொழுது அந்த மரத்தின் மேல் ஒரு புறா தன்னுடைய துணை புறாவை காணவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கிறது. அதாவது, என்னுடைய அருமையான இனிமையான மனைவியே, இந்த காற்றாற்று வெள்ளத்தில் இந்த புயலும் மழையும் வீசுகின்ற பகுதி தருவாயில் நீ எங்கே இருக்கிறாயோ, எந்த நிலைமையில் இருக்கிறாயோ என்று சொல்லி என்று சொல்லி அந்த புறா வந்து அந்த மரத்தின் மேலே உட்கார்ந்து புலம்பிக் கொண்டிருக்கிறது. இந்த புலம்பலை இந்த கூண்டில் அடைத்திருக்கும் புறா கேட்டு, அடடடா, நமது கணவன் நம்மை நினைந்து எப்படி வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார், புலம்பிக் கொண்டிருக்கிறார் அப்படி என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்பொழுது கூண்டில் அடை அடைத்து இருந்த புறா வந்து மேலே இருக்கிற புறா என்று, அன்பு கணவரே, நான் வந்து இங்கே வேடனுடைய கூண்டில் அடைபட்டிருக்கிறேன்.
நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம இருக்கிற பகுதியில் வந்து வேடன் வந்து குளிரால் நடுங்கி பசியால் இருக்கிறாரு. நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தினரை வந்து நம்ம இப்படி பசியோடு இருக்கக்கூடாது, இருக்க வைக்கக்கூடாது. அதனால் வந்து வேடனுக்கு உரிய அந்த பசியை தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூண்டில் இருந்துக்கிட்டு அந்த மேலே இருக்கிற பறவைகிட்ட வந்து சொல்லுது. உடனே மேலே இருந்த பறவை வந்து வேடன்கிட்ட வந்து, ஐயா, பகல் பொழுதாக இருந்தால் நான் வந்து ஏதாவது உங்களுக்கு கனிகளை கொண்டு வந்து கொடுப்பேன். இப்பொழுது இரவு பொழுது ஆனதுனால அதையும் மழையும் புயலும் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அது பறந்து போய் சில சுள்ளிகளை தன்னுடைய அலகால் பொறுக்கி கொண்டு வந்து அந்த வேடன் முன்னாடி போடுகிறது. பிறகு அந்த மலையில் வந்து ஒரு எப்பொழுதும் அந்த நெருப்பு பற்றி எரிந்து கொண்டு இருக்கும். அந்த ஒரு நெருப்பு க கங்கை கொண்டு வந்து அந்த சுள்ளியில் வந்து அதை பொறுக்கிட்டு வந்த இல்லையா, அந்த விறகுல வந்து அந்த கங்கை போட்டு அதை வந்து தன்னுடைய சிறகால் சிறகால் விசிறி விசிறி நெருப்பு மூட்டிட்டு வேடங்கிட்ட வந்து சொல்லுது, ஐயா வேடரே, நீங்கள் வந்து ரொம்ப பசியோடு இருக்கிறீங்க, குளிராகவும் இருக்கிறீங்க, அதனால் வந்து நீங்கள் குளிர் காஞ்சிக்கோங்க. நான் வந்து என் என்கிட்ட வர்றவங்க யாருமே பசியோடு போகக்கூடாது. அதனால் வந்து என்னுடைய மாமிசத்தை நான் வந்து இந்த சிதையில் விழுந்து வீழ்கிறேன். நீ வந்து நீங்கள் வந்து என் என்னுடைய மாமிசத்தை வந்து தின்று பசியாக இருக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே வேடன் வந்து இளகிய மனம் வந்து இப்படியே இருக்கா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அந்த கூண்டில் இருந்த புறாவையும் விட்டுறாப்புல. அதே மாதிரி அந்த புறாவும் அந்த சிதையில் விழுந்து கருகிறது. உடனே அந்த கூண்டில் இருந்த புறாவும், நான் கணவரை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் வேடரே, ஆனால் வந்து இந்த உணவு வந்து உங்களுக்கு பத்தாது, அதனால் வந்து நானும் சிதையில் விழுந்து என்னுடைய உயிரை மாற்றிக்கொள்கிறேன், என்னுடைய உணவையும் பசித்து நீங்கள் பசியாக இருக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த புறாவும் வந்து அந்த சிதையில் விழுந்து தன்னுடைய உயிரை மாற்றிக்கொள்கிறது. இதை கண்ட வேடன் வந்து மனசு இளகி தன்னுடைய வில்லு அம்புகளை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு, அன்னைக்கு இருந்து வந்து அந்த கொலை தொழில் புரிவதை நிறுத்திட்டான்னு சொல்லி கதை. அந்த இரண்டு பறவைகளும் பறவைகளுக்கும் சிவபெருமான் காட்சி தந்து அவங்கள வந்து உயிரோட மறுபடியும் உயிரோட எழுப்பினதாக இந்த கதை சொல்லுது. அதனால் வந்து விருந்தோம்பல் வேள்விக்கு இந்த கதை வந்து பொருத்தமாக இருக்கும். அதிகாரம் ஒன்று, குறள் எண் அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல், குறள் எண் எண்பத்தி ஒன்று. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. துறவியர், அறிஞர், கலைஞர்கள் என வீட்டிற்கு வரும் புதியவர்களுக்கு விருந்தளித்து அவர்களுடைய அறிவை ஆற்றலை மக்களிடம் விதைப்பதே விருந்தோம்பல் ஆகும் என்று தெய்வப்புலவர் திருவள்ளுவர் கூறுகிறார். எண்பத்தி இரண்டாவது குறட்பாவாக விருந்து புறத்ததார் தான் உண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று. விருந்து புறத்ததார் தான் உண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று. சாவை தடுக்கும் அமிர்தமே ஆனாலும் விருந்தினரை விட்டு உண்ணக்கூடாது என்று கூறுகிறார். எண்பத்தி மூணாவது குறட்பாவாக வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று. நாள்தோறும் விருந்தினர்களை போற்றுபவரது இல்லத்தில் வீழ்ச்சி நேர்வதில்லை என்று கூறுகிறார். எண்பத்தி நாலாவது குறட்பாவாக அகனமர்ந்து செய்யால் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். அகனமர்ந்து செய்யால் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். அகமலர்ச்சியுடன் விருந்தினர்களை போற்றுபவரது இல்லத்தில் முக மலர்ச்சியுடன் திருமகள் குடியிருப்பாள். எண்பத்தி ஐந்தாவது குறட்பாவாக வித்துமிடல் வேண்டும் கொள்ளோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். வித்துமிடல் வேண்டும் கொள்ளோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். விருந்தினருக்கு உணவளித்து எஞ்சியதை உண்ணுபவன் உள்ளத்தில் அறிவையும் நிலத்தில் விதையையும் விதைக்கவும் வேண்டுமோ என்று கூறுகிறார்.
அதாவது பண்ணிய பயிரில் புண்ணியம் தெரியும் என்று கூறுவார். விருந்தோம்பும் வேள்வியை சரியாக செய்பவர்களுடைய நிலத்தில் பயிர் வந்து நல்லா விளைச்சல் வந்து பசுமையாக நன்றாக இருக்குமாம் என்று அந்த குறள் என்று சொல்லுவார். எண்பத்தி ஆறாவது குறட்பாவாக செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. வந்த விருந்தினரை பேணி இனிவரும் இனி வந்த விருந்தினரை பேணி இனி வரும் விருந்தினருக்காக காத்திருக்கும் பண்பாளன் தேவர்கள் விரும்பும் நல்ல விருந்தினன் ஆவான் என்கிறார். எண்பத்தி ஏழாவது குறட்பாவாக இணைத்துணைத்து என்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். இணைத்துணை என்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். விருந்தோம்பின் விருந்தோம்பும் வேள்வியின் பயன் இவ்வளவு என்று அளவிட்டு கூற முடியாது. வந்த விருந்தினரின் அன்பையும் அறிவையும் ஆற்றலையும் பொறுத்தது அது என்கிறார். பரிந்தோம்பி எண்பத்தி எட்டாவது குறட்பாக பரிந்தோம்பி பற்றற்றே மென்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். பரிந்தோம்பி பற்றற்றே மென்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். விருந்தோம்பும் வேள்வியை செய்ய தவறியோர் சேர்த்தோம் சேமித்தோம் இதோ சாகப் போகிறோம் என்று கடைசி காலத்தில் ஏங்குவார்கள். உடைமையில் எண்பத்தி ஒன்பதாவது குறட்பாக உடைமையில் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. உடைமையில் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. இருந்தும் இல்லாத நிலை என்பது விருந்தினரை போற்றத் தவறிய அறியாமை, அறிவில்லாதவரிடம் காணும் குறை இது என்கிறார். தொண்ணூறாவது குறட்பாவாக மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்தெரிந்து நோக்கக் குழையும் விருந்து. மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்தெரிந்து நோக்கக் குழையும் விருந்து. அனிச்ச மலர் முகர்ந்தால்தான் வாடும், விருந்தினரோ மாறுபாடாய் பார்த்தாலே வாடி விடுவர் என்கிறார் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். விருந்தோம்பலை பற்றி இவ்வளவு அழகாக கூறியிருக்கிறார். திருக்குறள் படித்தால் உயர்வு கிட்டும், திருக்குறள் படித்தால் பண்பாடு தானே வரும், திருக்குறள் படித்தால் மனமாசு ஒழியும், திருக்குறள் படித்தால் தெய்வ நிலை எய்தலாம் என்று கூறி மீண்டும் அதி அடுத்த அதிகாரத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.